Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும். மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்டு பேக் மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. கூடவே உங்களுக்கு க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வாழை ஓட்டுறக்கெல்லாம் வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான், அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கிறவங்களோட பெயருக்கு வந்து ஓனர் தரப்புலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரநூத்தி பதினாலு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. கீர் பாக்ஸில் இருபது ஃபார்வர்டு மற்றும் இருபது ரிவர்ஸ் ஆப்ஷனோட வர்ற கீர் பாக்ஸ் ஆப்ஷன் வந்து இந்த வண்டியில் வந்து இருக்குங்க. ரியர் டயருடைய சைஸ் வந்து பதினாறு சைஸ் டயருங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் நாற்பத்தி ரெண்டு எத்தி ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் ஓட்டம் இந்த மாதிரி ஓட்டத்துக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. மற்றும் வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டாலும் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டர் போட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வண்டி இருக்கிற இடம் பெரம்பலூரில் தாங்க இருக்குது. பெரம்பலூருக்கு அருகில் வந்து இருக்குங்க. இந்த நியூ ஹாலண்ட் ஐம்பத்தி அஞ்சு பத்து ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.